அன்பு தெய்வமே, இந்த புதிய நாளை எங்களை ஆசிர்வதித்து தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலை ஜெபம். எல்லா நன்மைகளையும் தருகிற உயர்ந்த தெய்வமே, சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்களித்த இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் உமது கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து இருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுபோல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார் என்ற வாக்கின்படி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் ஆண்டவரே, சுமை சுமந்து சோர்ந்து போன எங்கள் அனைவருக்கும் சுகமான சுமை தாங்கியான இயேசுவே, தாமே சுமந்து நம்மை விடுவித்த தெய்வமே இயேசு, நாங்களும் எங்கள் சுமைகளை உம்மீது நம்பிக்கையோடு சுமத்தும் வரம் தாங்க. சிலுவையில்லாத வாழ்க்கையை வாக்களிக்கவில்லை. சுமைகளை தாங்க எங்களுக்கு இதய தாழ்ச்சியையும் மன சாந்தத்தையும் மன வலிமையையும் குறைவில்லாத விசுவாசத்தையும் தாங்கப்பா. உம் வழி நடந்து உம் கரம் பற்றி நடந்தால் எங்கள் சுமைகள் எல்லாம் எளிதாகிவிடும், நுகங்கள் எல்லாம் இனிதாகிவிடும். வாருங்கள் என்று அழைக்கும் இயேசுவின் பாதத்தில் சுமைகளை இறக்கி வைக்கிறோம். ஆண்டவரே, 1 பேதுரு 5:7 உங்கள் கவலைகள் எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்ற வாக்கின்படியும், திருப்பாடல் 103:3 அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்குகிறார் என்ற வாக்கின்படியும் எங்களை மன்னித்து சுமைகளை எல்லாம் சுகமாக்கி விடும்படியாக உமது சமூகத்தில் கெஞ்சி கேட்கிறோம். உமது அதிசய கரம் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்று திருப்பாடல் 3:8 தியானிக்கிறோம்.
அந்த உமது இரக்கமும் பேரன்பும் அருளும் எங்களுக்கு அற்புத சுகமளித்து எங்கள் தேசத்தையும் திருச்சபையையும் நற்செய்தி இயக்கங்களையும் பொதுநிலையினர் அனைவரையும் உமக்கு சொந்தமான மக்கள் யாவரையும் காத்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் அற்புத நாமத்தில் தாழ்பணிந்து கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபங்கள் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.